வணக்கம். ட்ரிபிள் அகாடமிலிருந்து ஜோதிடர் வரதராஜன். என்று நாம் பார்க்க இருக்கும் தலைப்பு, ஆசை காட்டி ஆட்டி படைக்கும் ராகு மற்ற கிரகங்களுடன் சேர்ந்தால் என்ன பலன்கள்? இதுதான் நம்ம தலைப்பு. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்பதான் நம்ம பதிவுகள்லாம் வரிசையாக வரும், பார்த்து பயனடலாம். ஜோதிடத்தை எளிமையாக படிக்க ஆர்வம் உள்ளவர்கள் nine seven double eight two five zero four three nine இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. One year diploma in astrology, diploma in acupuncture and basic Siddha Varma course நடக்குது. B S செலக்ட்மெண்ட் அப்ரூவ்டு ஒன் இயர். ஆர்வம் உள்ளவர்கள், பிரபஞ்சம் அனுக்கிரகம் பெற்றவர்கள் அனைவரும் படித்து பயனடையலாம். இப்போ வாங்க தலைப்புக்குள்ள போலாம். ஆசை காட்டி ஆட்டி படைக்கும் ராகு மற்ற கிரகங்களுடன் சேர்ந்தால் என்ன பலன்கள்? நவ கிரகத்தில் நிழல் கிரகமாக இருக்கும் ராகுவும் கேதுவும் ஒரு ஜாதகரின் செயல்பாட்டுக்கு முக்கியமாக உள்ளனர். அதில் ராகு ஆசைகளை ஏற்படுத்துபவராக இருக்கிறார். அவர் ஒவ்வொரு கிரகத்துடன் இணையும் போது எப்படிப்பட்டவராக இருக்கிறார், அவர் ஒவ்வொரு கிரகத்துடன் இணையும் பொழுது எப்படிப்பட்ட ஆசைகளை உருவாக்குகிறார், அதனால் ஏற்படும் நன்மை தீமைகள் என்ன என்பதை பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். ராகுவும் மற்ற கிரகங்களும் ஜோதிடத்தில் நவ கிரகங்களும் ஒருவர் பிறந்த நேரத்தை வைத்து அப்போது அந்த கிரகங்கள் அமைந்துள்ள நிலையை பொறுத்து அவருக்கு ராசி நட்சத்திரங்கள் அமைகிறது, அவருக்கு ஜாதகமாகவும் அமைகிறது. ஒவ்வொரு கிரகத்திற்கும் தனித்துவ குணாதிசயங்கள் இருக்கின்றன. அப்படி ஒருவரின் ஆசைகளுக்கு முழு காரணமாக இருப்பவர் ராகு பகவான். இந்த பதிவில் மற்ற கிரகங்களுடன் ராகு இணையும் பொழுது எப்படிப்பட்ட குண குணாதிசயங்களுடன் ஒருவர் இருப்பார் என்பதையும் பார்க்கலாம். ஜாதகத்தில் ராகு அமர்ந்துள்ள இடம் அவரின் ஆசை மற்றும் எதிர்பார்ப்பு அதிகம் உள்ள இடம். அதாவது தெரியாத விஷயத்தை தெரிந்து கொள்ள ராகு தூண்டுவார். ஒரு விஷயத்திற்கு ஆசைப்பட்டு அதற்காக செயல்பட வைப்பார். அது அடைந்த பிறகு இதற்காகவா இவ்வளவு ஆசைப்பட்டோம், எதிர்பார்த்தோம் என நினைக்கவும் தோன்ற வைப்பார். இந்த விஷயம் ஜாதகருக்கு அவ்வளவு எளிதில் பிடிபடாது. ராகு சற்று நிதானமாக செயல்படக்கூடியவர். இருப்பினும் அவர் ஆசைப்பட்டதற்காக கொஞ்சம் கொஞ்சமாக செயல்பட தூண்டுவார். இவர் ஜாதகரை ஆசையில் சிக்க வைத்து வேடிக்கை பார்ப்பதில் அலாதி பிரியம் ராகு பகவானுக்கு. ஒருவர் ஒரு செயலை செய்ய ஆர்வம் இல்லாமல் இருப்பார். ஆனால் அதை செய்ய ராகு ஆசையை தூண்டச் செய்து வைப்பார். ஒரு வகையில் இவரால் நன்மைகள் ஏற்பட்டாலும் சில நேரங்களில் அந்த ஆசையால் தீமையும் ஏற்படக்கூடும். ஒரு ஜாதகத்தில் நவ கிரகங்களில் சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி ஆகியோருடன் ஏதேனும் ஒரு கிரகத்துடன் சேர்ந்திருந்தால் எப்படிப்பட்ட ஆசையை தூண்டுவார், அதன் விளைவுகள் எப்படி இருக்கும் என்பதை இந்த பதிவில் பார்க்கலாம். ராகு சுப அசுப சமமான கிரகத்துடன் சேரும் பொழுது அதற்கேற்றாறு போல ஆசைகளும் பலன்களும் மாறக்கூடியதாக இருக்கும். அசுப கிரகமான ராகு சுப கிரகத்துடன் சேரும் பொழுது ஏற்படும் ஆசைகள் பெரிய அளவில் பிரச்சனைகள், துன்பங்கள் அல்லது எதிர்பலன் இல்லாமலும், இதுவே மற்றொரு அசுப கிரகத்துடன் இணையும் பொழுது எதிர்வினை பலன்கள், தீமை விளைவிக்கக்கூடிய பலன்கள் தரக்கூடும். ராகு சூரியன் ராகு சூரியன் இணைவு. ராகு சூரியன் ஒரே இடத்தில் இருக்குமானால் அந்த ஜாதகருக்கு தகுதியே இல்லாத ஆசைகள் ஏற்படலாம். அதாவது அவருடைய தகுதிக்கு மீறிய வேலை அல்லது தொழில் மீது ஆசை உண்டாகும். இந்த ஜாதகர் அப்பாவின் மீது அதிக பாசத்தோடு இருப்பார். பதவி மற்றும் ஆளுமை மீது அதிக ஆசையை உண்டாக்குவார் ராகு பகவான். இவரின் உள்ளுக்குள் ஆத்ம பலன் இருக்காது. இதனால் எப்போதும் சஞ்சலத்துடன், மன சஞ்சலத்துடன் இந்த ஜாதகர் இருப்பார். ராகு சந்திரன் சேர்க்கை. ஜாதகர் அவரின் தாயார் மீது அதீத பாசம் வைத்து இருப்பார். அதே போல பெண்கள் மீதும் ஈடுபாடு உடையவராக இருப்பார். ஜாதகரின் உணவில் அதிக ஈடுபாடு காட்டுவதோடு ஆசைகள் மற்றும் வீட்டின் சுத்தத்தில் அதீத ஈடுபாடு காட்டுவார். ஜாதகருக்கு தண்ணீர் மிக பிடித்த விஷயமாக இருக்கும். இது நேர்மறை பலன்களை தருவதை போல அதுவே தண்ணீர் கண்டம் ஏற்படவும் வாய்ப்பு இருப்பதோடு சிலர் மது பழக்கத்திற்கு ஆளாகவும் நேரிடும். ராகு செவ்வாய் இரு எதிர் எதிர் கிரகங்கள் ஒன்றாக இருந்தால் எல்லாம் எதிராகவே இது நடக்கும். அதாவது இவர்களின் சேர்க்கையால் மன சஞ்சலம், விபத்து, அறுவை சிகிச்சை, அதீத கோழைத்தனமாக இருப்பார்கள். பெண்களாக இருக்கும் பட்சத்தில் மாதவிலக்கு சார்ந்த பிரச்சனைகள், திடீர் என அதிக கோபப்படுதல், எதிராளியை பேச்சாலும் செயலாலும் நோகடித்தல் உள்ளிட்டவை இருக்கும். பிடிவாத குணம் இருக்கும். அடுத்து ராகு புதன் சேர்க்கை. கல்வி காரகனாக இருப்பவர் புதன் பகவான். இவருடன் ராகு இணையும் பொழுது அவர் கல்வி, கலை, தொழில் உள்ளிட்டவை கற்றுக்கொள்வதில் மிக ஆசையாக ஆர்வமாக இருப்பார். அவர் புத்திசாலியாகவும் இருக்கக்கூடும். அதே சமயம் ஜாதகரின் இந்த அதி புத்திசாலித்தனமே அவருக்கு எதிராகவும் திரும்பலாம். ஜாதகரின் புத்தி பல நேரங்களில் குறுக்கு வழியில் சிந்திக்க தூண்டும். இதனால் அவர் சூழ்ச்சி செய்வதிலும் பெண்களை வசீகரிக்கும் பல கவிதைகள், ஆசை வார்த்தைகள் இருப்பதாகவும் இருப்பார். ராகு குரு பலன்கள். ராகு குரு இணையும் பொழுது சுபகிரகமான குருவுடன் அசுபகிரகமான ராகு இணைவதால் பெரிய பாதிப்பு இருக்காது. ராகு பிளஸ் குரு இருப்பதால் ஜாதகருக்கு ஆன்மீக எண்ணங்கள் அதிகமாக இருக்கும். ஜாதகர் ஆபரணங்கள் அணிவதில் ஆர்வம் மிக்கவராக இருப்பார். ஜாதகர் தத்துவங்களை பேசுபவராகவும் குரு பக்தியை கொண்டவராகவும் இருப்பார். ஆன்மீக எண்ணம் அதிகம் இருக்கும் இருப்பதால் அடிக்கடி கோயில், குளம் சென்று வர ஆசை கொண்டவராக இருப்பார். ஆன்மீக எண்ணம் சுபமாக இருந்தாலும் சில ஜாதகர்கள் ஆடம்பர குருவாக மாற வாய்ப்பு உண்டு. இவர்கள்தான் தான் செல்லும் இடமெல்லாம் விளம்பரத்தையும் பிரம்மாண்டத்தையும் எதிர்பார்ப்பார்கள். ராகு சுக்கிரன் இணைவு.
சுக்கிரன் போகத்திற்கு அதிபதியாக உள்ளவர். ஆடம்பரம், சொகுசு வாழ்க்கைக்கு முக்கியமானவர். ராகு பிளஸ் சுக்கிரன் இணையும் பொழுது ஏற்கனவே இருக்கும் ஆடம்பர சொகுசு ஆசை மேலும் அதிகரிக்கும். இந்த ஜாதகர்கள் அழகு சார்ந்த விஷயங்களிலும் வாசனை திரவியங்கள் மீது அதிக ஆசை வைத்திருப்பார்கள். இவர்கள் சுகமாக இருக்கலாம், ஆனால் அடுத்தவரின் சுகத்தை பறிக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். பலனித்தவரின் மீது அதிக ஆசை இருக்கும், காமம் அதிகமாக இருக்கும். பல வாகனங்களை வாங்கி சேர்க்கும் ஆசைகளும் கொண்டிருப்பார்கள். அடுத்து ராகு சனி இணைவு. இரண்டு இருட்டு கிரகங்களான ராகு சனி சேர்ந்து இருந்தால் அது எப்படி இருக்கும் என்பதை நாமே யூகிக்க முடியும். இவர்கள் இருவரும் அமர்ந்த பாவகம் அமாவாசையும் கூட. அதனால் அவர்கள் சூழ்ச்சி, வஞ்சம், சட்டத்திற்கு எதிரான செயல்கள், மற்றவரின் சுகத்தை பறித்தல், பணம் பொருளை பறித்தல் ஆகியவற்றில் அதிக ஆசை இருக்கும். கூடுதலாக நிழல் உலகத்தில் புகழ் பெற ஆசைப்படுவார்கள். தங்கள் ஜாதகங்களில், தங்கள் பிள்ளைகள், நண்பர்கள் ஜாதகங்களில் இப்படி ராகு எந்த கிரகங்களுடன் இணைந்திருக்கிறார் என்பதை பார்த்து கொண்டு வாழ்வியலில் தங்கள் ஏதாவது மாற்றம் செய்ய முடியுமா என்பதை தெரிந்து கொண்டு ஆரோக்கியமாக வாழுங்கள், ஆனந்தமாக இருங்கள். வாழ்க வளமுடன். வாழிய பல்லாண்டு. நன்றி.